இயற்கையால் நம்மை சூழ்ந்து அழகுக்கே அழகு சேர்க்கும் கேரள மாநிலத்தில் மக்கள் மனதை கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில் பல்வேறு சுற்றுலாத்தலங்கள் இருக்கு. அதில் நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா கேரளாவில் இருக்கக்கூடிய முக்கியமான கடற்கரையை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kovalam beach திருவனந்தபுரத்தில் இருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த kovalam beach அமைஞ்சிருக்கு. இந்த kovalam பீச்சுக்கு போக மூன்று வசதிகள் இருக்கு. திருவனந்தபுரம் விமான நிலையத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், திருவனந்தபுரம் ரயில் நிலையத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் நாம டிராவல் செஞ்சு போனால் இந்த பீச்சுக்கு நம்ம போகலாம். சர்வதேச அளவில் புகழ்பெற்ற கடற்கரையாக இன்னைக்கு வரைக்குமே இந்த kovalam beach விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கக்கூடிய இந்த kovalam பீச்சில் சன் பாத்திங், மூலிகை டேனிங் மசாஜிகள், சிறப்பு கலாச்சார நிகழ்ச்சிகள், யோகா, ஆயுர்வேத மசாஜ் மையங்கள் என பல்வேறு அற்புதங்கள் இந்த kovalam பீச்சில் இடம் பிடிச்சிருக்கு. இந்த பீச்லேயே ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்றவங்களுக்காகவே குறைந்த பட்ஜெட்ல இருந்து அதிக பட்ஜெட் வரைக்கும் ரூம்கள் அவைலபிளா இருக்கு. ஸோ நம்ம ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி பீச்சில் குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். ஸோ மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. varkala beach திருவனந்தபுரத்தில் இருந்து வடமேற்கே ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடற்கரை நகரமான வர்க்கலாவில் இந்த கடற்கரை அமைஞ்சிருக்கு. வர்க்கலா கடற்கரையில் அதன் வியக்க வைக்கக்கூடிய பாறைகள், இயற்கை நீரூற்றுகளுக்கு பெயர் பெற்றவை. இந்த கடற்கரை அரேபிய கடலின் மூச்சடிக்கக்கூடிய காட்சிகளை வழங்கும் அற்புதமான சிவப்பு லேட்டரைட் குன்றின் கீழே இந்த பீச் அமைஞ்சிருக்கு. இந்த குன்றின் அடிவாரத்தில் உள்ள கனிம வளங்கள் நிறைந்த நீரூற்றுகள் மருத்துவ குணங்கள் கொண்டதாக சொல்லப்படுது. இந்த கடற்கரை புத்துணர்ச்சி தேடும் பார்வையாளர்களை கவர்ந்திழுக்கிறது. இந்த வர்க்கலா கடற்கரை ஆன்மீக முக்கியத்துவத்திற்காகவும் சிறந்து விளங்குது. இந்த பீச்சுக்கு பக்கத்திலேயே பழமையான ஜனார்தன சுவாமி கோயில் அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. marari beach ஆலப்பியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் மராரி குளத்தில் அமைந்துள்ள இந்த பீச் ஆலப்புழைக்கு அருகில் உள்ள தூங்கும் மீனவ கிராமமான மராரி கடற்கரை அமைதியான மற்றும் ஒதுங்கிய சொர்க்கம்னு சொல்லப்படுது. இந்த பீச்சில் உப்பங்களி கப்பல்கள், மீன் பிடித்தல், யோகா, தியானம் என பல்வேறு சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கிறது. இந்த அழகிய கடற்கரையானது மைல்களுக்கு மென்மையான மணல் கரைகள், அசையும் தென்னை மரங்கள், டார்கைஸ் நீர் ஆகியவற்றை கொண்டிருக்கு. மராரி கடற்கரை இயற்கையின் அமைதிக்கு மத்தியில் ஓய்வெடுக்க ஒரு சிறந்த இடமாக விளங்குது. கடற்கரைக்கு அருகில் உள்ள ரிசார்ட்கள், தங்கும் விடுதிகள் நகர வாழ்க்கையின் சலசலப்பிலிருந்து ஒரு அமைதியான முறையில் ஓய்வெடுக்க ஒரு சிறந்த இடமாக விளங்குது. அதனாலேயே அமைதியான கடற்கரையை விரும்பும் பல்வேறு சுற்றுலா பயணிகள் இந்த பீச்சுக்கு வருகை தராங்க. ஸோ நீங்களும் மறக்காம இந்த பீச்சை விசிட் பண்ணி பாருங்க. cherai beach கொச்சியிலிருந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த cherai beach பத்து கிலோமீட்டர் நீளமுள்ள அழகிய கடற்கரையாகும். ஒருபுறம் அரபிக்கடலும் மறுபுறம் அமைதியான உப்பங்கழியும் இணைந்திருப்பதால் இந்த கடற்கரை அழகான கடற்கரையாக அமைஞ்சிருக்கு. அமைதியான ஆழமற்ற நீரை கொண்ட செராய் கடற்கரை நீச்சலுக்காகவும் சூரிய குளியலுக்கும் சிறந்த இடமாக விளங்குது. இந்த கடற்கரையில் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில் உள்ளூர் உணவுகளை சாப்பிட்டு நம்ம ரசிக்கலாம். இங்கேயே ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்றவங்களுக்காகவே ரெசார்ட்களும் இங்கு அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. bekal beach கேரளாவின் வடகோடி மாவட்டமான காசர்கோடியில் அமைந்துள்ள போக்கால் பீச் அதன் மூச்சடைக்கக்கூடிய காட்சிகள், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கடற்கரையாக இன்னைக்கு வரைக்குமே விளங்குது. அரேபிய கடலின் பரந்த காட்சிகளை வழங்கும் பதினேழாம் நூற்றாண்டின் கோட்டையான போக்கால் கோட்டைக்கு அருகில் இந்த கடற்கரை அமைஞ்சிருக்கு. இந்த கடற்கரையில் நிதானமாக நடக்கவும் பிக்னிக் செய்யவும் புகழ்பெற்ற சூரிய அஸ்தமனத்தை பார்க்கவும் இந்த இடம் சிறந்த இடமாக விளங்குது. இந்த கடற்கரையில் இயற்கை அழகை ரசிக்கும் வகையில் போக்கால் உப்பங்கழிகள், அமைதியான தடாகங்கள் அமைஞ்சிருக்கு. இங்கு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் உப்பங்குளியல், படகு சவாரி, போக்கால் கோட்டை, சுவையான உள்ளூர் உணவு வகைகள் என இந்த கடற்கரையில் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கிறது. ஸோ மறக்காம இந்த கடற்கரைக்கும் நீங்க விசிட் பண்ணி பாருங்க. payyambalam beach. கண்ணூரில் அமைந்துள்ள payyambalam beach அதன் அழகிய அழகுக்கும் அமைதியான சூழலுக்கும் சிறந்த இடமாக விளங்குது. தங்க மணல் கரைகள், மென்மையான அலைகள், தென்னந்தோப்புகள் இளைப்பாறுவதற்கும் தனிமைப்படுத்துவதற்கும் சரியான இடமாக இந்த கடற்கரை அமைஞ்சிருக்கு. இந்த பீச்சில் அம்மா குழந்தை பூங்கா என்று அழைக்கப்படும் ஒரு தாய் மற்றும் குழந்தையின் பெரிய சிற்பத்துடன் இந்த பையம்பாலம் கடற்கரை அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அதனாலே சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரும் இடமாக இந்த கடற்கரை அமைஞ்சிருக்கு. கேரளாவின் துடுப்பான நாட்டுப்புற கலையை வெளிப்படுத்தும் வருடாந்திர தேயம் திருவிழாவை நடத்துவதற்கும் மையம்பாலம் கடற்கரை பிரபலமானது. ஸோ மறக்காம இந்த பீச்சையும் விசிட் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல கேரளாவில் இருக்கக்கூடிய முக்கியமான கடற்கரையை பத்தி நம்ம பார்த்தோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோல எந்த கடற்கரை பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.